வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி எந்த மாநிலத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா வடகிழக்கு மாநிலங்களான அசாம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஏழு சகோதரிகள் சகோதரிகள் மாநில வரிசையில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அசாம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அசாம் வந்து பார்த்திங்கன்னா யாரால் ஆட்சி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகோம் அப்படிங்கிற வம்சத்தால் ஆட்சி செய்யப்பட்டது. அதாவது எப்படிங்க சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி வகோ அகோம் அப்படிங்கிற அரசு வந்து ஆட்சி செய்யப்பட்டது. அதனால தான் இதுக்கு இன்னொரு பேர் அசாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அசாம் அப்படின்றதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஈடு இணையற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த அசாமில் எண்ணற்ற வளங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற சில தொழில்களும் இந்த அசாமில் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அசாம் வந்து பார்த்திங்கன்னா அகோம் கண்ட்ரோலில் இருந்து அதுக்கப்புறம் வந்து யார் கண்ட்ரோலில் வருதுன்னா பிரிட்டிஷ் இந்தியா கண்ட்ரோலில் வருது. பிரிட்டிஷ் இந்தியா கண்ட்ரோலில் இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இந்த அசாம் பகுதி வந்து வருது. ஸோ இந்த அசாம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு தங்க நிறப்பட்டு, அதாவது ஒரு வைல்டு சில்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது முகாப்பட்டு, அது எங்கே உற்பத்தி செய்யப்படுகின்றது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அசாமில் தான் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக்பாய் அப்படின்ற இடத்துல வந்து எண்ணெய் வந்து நிறைய கிடைக்கும். அதனால் வந்து இது எண்ணெய் சுத்திகரிப்பும் வந்து இங்கே நடக்குது டிக்பாய் அப்படின்ற இடத்துல. அசாமுடைய டீ வந்து உலக ஃபேமஸ். அதாவது உலகத்தினுடைய பதினஞ்சு பர்சன்ட் டீயை வந்து யார் பூர்த்தி செய்கிறாங்கன்னா இந்த அசாம் மாநிலமே வந்து பூர்த்தி செய்யப்படுகின்றது. இந்தியாவுடைய தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற பகுதி தான் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம அசாம். இந்த அசாமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மபுத்திரா நதி, இந்த பிரம்மபுத்திரா நதியால் நிறைய வளங்கள் வந்து இந்த அசாமில் இருக்கும். ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சிற ஒரு மாநிலமாக இருக்கும். இந்த அசாமில் எந்த நடனம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பீஹு அப்படின்ற நடனம், பகுரும்பா அப்படிங்கிற நடனம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா இந்த பீஹு அப்படின்ற நடனம் எப்போ ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து இந்த பீஹு அப்படிங்கிற நடனம் வந்து ஆடப்படும். அதனால் இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு நடனம். அதே மாதிரி நிறைய பழங்குடி இனத்தவர்களும் இந்த அசாம் பகுதியில் வந்து இருப்பாங்க. அசாம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்குது. அந்த வனவிலங்கு சரணாலயத்தில் எது ரொம்ப ஃபேமஸான வனவிலங்கு சரணாலயம்னா இந்தியாவிலேயே வந்து ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் இருக்கிற ஒரு சரணாலயம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா அசாம் தான். அதே மாதிரி புலிகள் சரணாலயம் இருக்குது. அந்த வங்கப்புலிகள் சரணாலயமான மனாசம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பகுதி. அசாமை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா? இந்தியாவின் தேயிலை தோட்டம் என்று அழைக்கப்படுகின்ற மாநிலம் எது? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.